ஏன் முருகன் மட்டும்தான் அழகா, மற்ற தெய்வங்கள் யாரும் அழகில்லையா? இறை சக்தி பெற்றவர்கள் அனைவருமே அகத்தூய்மையை உடையவர்கள்தான். இந்த பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரஹா, அதாவது இந்த மும்மூர்த்திகளும் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய ஒரு ஸ்வரூபம்தான் இந்த முருகன் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, முருகப்பெருமானை அழகன் என்று அழைக்கிறார்களே, ஏன் முருகன் மட்டும்தான் அழகா, மற்ற தெய்வங்கள் யாரும் அழகில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அழகு என்றால் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அகத்தூய்மை அப்படின்னு சொல்றா இல்லையா, உள்ளத்திலே தூய்மை நிர்மலமாக இருக்க வேண்டும் சொல்றா. அனைத்தையும் கடந்தவன்தான் கடவுள் எனும் பொழுது அந்த இறை சக்தி பெற்றவர்கள் அனைவருமே அகத்தூய்மையை உடையவர்கள்தான், உள்ளத்திலே தூய்மை உடையவர்கள்தான், எல்லோருமே அழகுதான். ஆனால் அந்த அழகிலே சிறந்தவன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அழகிற்கெல்லாம் அழகாக விளங்கக்கூடியது யாருன்னு பார்த்தோம்னா அது முருகப்பெருமான் தான் என்று நம்முடைய புராணங்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றன. அப்படியே மகரிஷிகள்லாம் பார்க்கும் பொழுது முருகா அப்படின்னு பேர் வச்சிருக்கா இல்லையா, இந்த முருகா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு பெயர் காரணம்ங்கிறது இருக்கும் இல்லையா. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் அவர் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். சரவண பொய்கையிலிருந்து தோன்றியதால் அவர் சரவண பவன் என்று அழைக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு, அதாவது இந்த ஆறு குழந்தைகளும் ஒன்றாக இணைத்தாள் அம்பிகைங்கிறதுனால ஒன்றான அந்த இணைப்பிற்கு பெயர் ஸ்காந்தம் என்பதால் அவன் ஸ்கந்தன் என்று பெயர் பெற்று கந்தன் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு இப்படி இத்தனை பெயர்கள் இருக்கிறது. பொதுவாக சுப்பிரமணியம் என்று அழைக்கும் பொழுது பிரம்மண்யம் என்று சொன்னால் மிகவும் ஒழுக்கமான அப்படின்னு அர்த்தம். சுப்பிரமணியம் என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்திற்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் தான் சுப்பிரமணியன் என்று பெயர்னு சொல்லிட்டு தேவசேனாதிபதினு சொல்லி நிறைய பெயர்கள் நமக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கிறது. எல்லாமே காரண பெயர்களாக இருக்கும் பொழுது இந்த முருக, அதாவது முருகன் அப்படிங்கிறது ஒரு காரண பெயர் தானே. முருகன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம்னா, முருக அப்படின்னு சொன்னா அழகு என்றுதான் அர்த்தம். இது தூய தமிழ் பெயர் தான். அதனால இந்த முருகன்கிற பெயரே பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்க்கவே முடியும். முருகா அப்படின்னு சொன்னாலே அது அழகு என்கின்ற பொருளைத்தான் தருகிறது. இது என்ன சார் முருகன் மட்டும்தான் இப்போ அழகான்னு சொன்னா அந்த பெயரிலேயே அத்தனை அழகு என்பதும் நிறைந்திருக்கிறது. அது அப்படியே நம்ம பிரித்து பார்க்கலாம். மூ பிளஸ் ரூ பிளஸ் காவண்ணா அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பிரிச்சுக்கலாம். அந்த மூ என்பது எதை குறிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது மகாவிஷ்ணுவை குறிக்கிறது. அதாவது முகுந்தா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முகுந்தன் என்பது அந்த மகாவிஷ்ணுவை குறிப்பதுதான் இந்த மூ என்கின்ற எழுத்து. அடுத்தபடியாக வரக்கூடிய ருகாரம் ரூவண்ணா என்பது ருத்ரன் என்கின்ற அந்த பரமசிவனை குறிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக கா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ககாரம் என்பது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தோம்னா பிரம்மத்தை குறிக்கிறதுன்னு சொல்றார். இந்த பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரஹா, அதாவது இந்த மும்மூர்த்திகளும் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய ஒரு ஸ்வரூபம்தான் இந்த முருகன் அப்படின்னு சொல்றார். அதுதான் முருகா என்பது.
ஆக படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய இந்த மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய இந்த மும்மூர்த்திகளினுடைய ஒரு இணைவுதான் அந்த முருகா என்று சொன்னால், இந்த மும்மூர்த்திகளிடமே இருக்கக்கூடிய அந்த அழகானது இங்கே ஒன்று சேர்ந்து விடுகிறது. இந்த உலகத்திலே எல்லாமே மூன்றாக இருக்கிறதுன்னு வேதம் சொல்றது. த்ரீனி த்ரீனீவை தேவானாம் அப்படின்னு சொல்லுவா. இந்த மூன்றும் எல்லாமே இந்த உலகத்திலே மூன்று தான். இரவு பகல் அப்படின்னு ரெண்டு தானே இருக்குன்னு சொன்னா நடுவுல சந்தி அப்படிங்கிற ஒரு காலம் இருக்கு இல்லையா? இரவும் பகலும் சந்திக்கக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. ஆக முக்காலம் அப்படின்னே சொல்றா. நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம்னு ஒரு முக்காலமும் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்படி இந்த உலகத்திலே எல்லாமே மூன்று. அந்த மூன்றும் இணைந்த ஸ்வரூபம்தான் இந்த முருக என்கின்ற ஒரு எழுத்தானது. இந்த முருகன் என்பவரே இது அனைத்தும் இணைந்தவர்தான் அப்படிங்கிறதுனாலதான் இது அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்பட்டது, தொகுக்கப்பட்டது என்பதனால்தான் அவருக்கு ஸ்கந்தன் என்றும் பெயர். அதனால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒன்றாக இணைக்கப்பட்டு அனைத்தும் எல்லா அழகும் ஒன்றாக ஒரே இடத்திலே குவிந்திருக்கிறது என்று சொன்னால், உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், அதுவும் எப்படி ஆக்கபூர்வமான விஷயங்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஆக்கபூர்வமான விஷயங்களும் ஒன்றாக அந்த இடத்திலே குவிந்திருப்பதால் தான் முருகனுக்கு அழகன் என்று பெயர். அதாவது மூ பிளஸ் ரூ பிளஸ் கா, மும்மூர்த்திகளும் ஒன்றாக இணைந்த ஒரு சொரூபமாக முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறார். நம்ம பொதுவாகவே முருகனை ஒரு வேலோட தரிசனம் பண்ணும்பொழுது அந்த அழகு அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிகிறதானே. பறவைகள்லாம் அழகு எதுன்னு பார்த்தோம்னா அது மயில். அந்த அழகான மயிலே அவருடைய வாகனமாகவும் இணைந்திருக்கிறது. அந்த முருகனை வந்து நீங்க சம்ஹார மூர்த்தியாகவே பார்த்தாலும் கூட அவருடைய முகத்திலே கோபத்தினை பார்க்க முடியாது. எங்குமே சுப்பிரமணிய சுவாமியை ஒரு ருத்ர ரூபமாக, ஒரு கோபத்தினுடைய ஸ்வரூபமாக ஒரு இடத்தில் கூட நீங்க முருகனை காண முடியாது. அவர் சூர சம்ஹார மூர்த்தியாக வந்து நிற்கும் பொழுது கூட, ஒரு சத்ரு சம்ஹார மூர்த்தியாக வந்து நிற்கும் பொழுது கூட, அந்த இடத்திலே சூரபத்மனை வதம் செய்யும் பொழுது கூட அவனை வதம் செய்து விட்டாரா என்று சொல்லி பார்த்தால் வதம் செய்யவில்லை. அவனையும் தன்னுடைய பாதத்திலே சரணடைய செய்தார். அந்த எதிரியையே தன்னுடைய பாதத்தை தொழச் செய்தார். அவனையும் மயிலாக மாற்றி ஒரு சேவலாக மாற்றி தன்னுடைய கொடியிலும் தன்னுடைய வாகனத்திலும் சேர்த்து கொண்டார்னு சொன்னா, தன்னோடு இணைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அங்கேதானே அழகு என்பதே வெளிப்படுகிறது அல்லவா? அதனால்தான் முருகனை அழகன் என்று அழைக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.